வணக்கம். இப்போ அடுத்தவங்கள சொத்தை எப்படி ஆட்டையை போடுறாங்க, அதுக்கு எப்படி அதிகாரிகளும் உடந்தையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அது வந்து நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அதை அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. நீங்கள் சிம்பிளாக சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் பூச்சநாயம்பாளையம் ஊரில் பூர்வீக சொத்து எல்லாத்துக்கும் பாத்தியப்பட்டது 4.84 சென்ட் இருக்குது. 4.84 சென்ட்டில் அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கு, அதாவது சின்ன ராமைய கவுண்டர், பெரிய ராமைய கவுண்டர் அவங்க வாரிசுகளில் பெரிய ராமைய கவுண்டர் 2.5 ஏக்கரா, சின்ன ராமைய கவுண்டர் வாரிசுக்கு 2.5 ஏக்கரா அப்படிங்கிற வருது. அப்படி இருக்கிற போது பெரிய ராமைய கவுண்டர் ஏற்கனவே இறந்துடுறாரு. அதனால் பழைய OSR பட்டா இதில் எல்லாமே வந்து சின்ன ராமைய கவுண்டர், பெரிய ராமைய கவுண்டரோட வாரிசுகள் கருப்பண கவுண்டர், நல்லகாளி கவுண்டர் இவங்க பேர் தான் வருது. 2000க்கு முன்னாடி இருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்குது. ஆனால் மூல பத்திரங்கிறது இல்லை, இந்த டாக்குமெண்ட்ஸில் இருக்குது. ஆனால் இதில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, பெரிய ராமையன்ற வாரிசுல வந்து ஒரு வாரிசு கருப்பண கவுண்டர், அவருக்கு வர வேண்டிய சொத்துக்கள் வந்து 1.25 ஏக்கரா அவர் தனியாக சப்டிவிஷன் பண்ணிக்கிறாரு, தனி சப்டிவிஷன் ஆயிருக்கு. அடுத்தது வந்து நல்லகாளி கவுண்டர், அவங்களுக்கு வந்து 1.25 ஏக்கரா அவங்க வந்து தனியாக 1.25 சப்டிவிஷன் பண்ணிவிட்டு அதுதான் பிரச்சனையாக இருக்குது. நல்லகாளி கவுண்டர் வாரிசுகள் பிரச்சனை பண்ணிக்கிறாங்க. அவங்க அவங்க இடத்த மட்டும் எடுத்திருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்க சேர்த்தி நல்லகாளி கவுண்டர் வாரிசுகள் ஆட்டோ பழனிசாமி, முத்துசாமி, சுப்பையா இவங்க 3 பேர் அவங்க அப்பா இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா மூலியமாக மனு கொடுத்து 31/1/2001 இந்த மாதிரி தனியாக சப்டிவிஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து அவங்க 1.25 ஏக்கராவுக்கு தனியாக ஒரு சப்டிவிஷன் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற இந்த பக்கம் சின்னராமையன்ற பாத்தியப்பட்டது 2.25 ஏக்கராவில் அதுலேயும் வந்து அதில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சின்னராமையன்ற பேரையே எடுத்துருக்குறாங்க. அதாவது எந்த ஆவணமும் இல்லாத, மூலப்பத்திரம் இல்லாத, வாரிசு டெத்து எதுவுமே இல்லாத சின்னராமையன்ற பேரவே நீக்கிவிட்டு அந்த 2.5 ஏக்கராவிலையுமே நல்லகாளியப்ப பேரை வந்து இணைச்சிருக்கிறாங்க. இணைச்சி பட்டா வாங்கிட்டு இவனுக்கு வந்து இந்த 1.25 போக மீதி இந்த பக்கம் இருக்கிறவங்க சின்னராமையன்ற வாரிசுடைய சொத்தாக 2.5 ஏக்கரா அதையும் சேர்த்தி இவங்க வந்து 3.5 ஏக்கரா ஏறத்தாழ 3.5 ஏக்கரா சொத்துக்கள் வந்து இவங்க பேர்லேயே பட்டா பண்ணிக்கிறாங்க. பட்டா பண்ணின்னு பட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அனுபவம் வந்து சின்னராமையன்ற வாரிசு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நடக்குது. இதில் சின்னராமையன்ற வாரிசு என்ன பண்ணால் 2000 இது 2001 பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி 2000 2006 2006ல் வந்து சின்னராமையோட வாரிசு வந்து 4 பேர். அந்த 4 பேரில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அதாவது பட்டாவில் பேர் வந்து நீக்கியாச்சு, எந்த ஆவணமும் இல்லை. இவங்களுக்குள்ளேயே பாகப்பிரிவினை பத்திரம், அதாவது அதில் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, சின்னராமன் 4 வாரிசில் ஒரு வாரிசை மறைச்சிட்டு, அதாவது இங்கே நான் 4 வாரிசில் ஒரு வாரிசு வந்து மாரப்ப கவுண்டர், நான் தான் மாரப்ப கவுண்டர் வாரிசு நான். ஆனால் எங்களை வந்து அந்த பார்ட்டில் எதுவுமே வந்து நுழைக்காத இவங்களே வந்து பத்திரம் தனியாக பண்ணிட்டாங்க. அதாவது மீதி 2.5 ஏக்கராவும் இவங்களே பண்ணிட்டாங்க. இவங்களே எல்லா வாரிசு சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுக்காத இவங்களுக்குள்ளேயே ஒரு பாகப்பிரிவினை மாதிரி பண்ணி அதை மாதிரி பண்ணிட்டாங்க. அதாவது பட்டாவில் பேரும் இல்லை, பத்திரமும் இல்லை, எதுவுமே இல்லாத அவங்க வந்து போலியான பத்திரங்கள் தயார் செய்து குன்னத்தூர் சார்பு அலுவலகத்துலேருந்து பதிவு பண்ணி அவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் விற்கிறது, வாங்கிறது, இவங்களுக்குள்ளேயே விற்றுக்கிறது, அந்த மாதிரி நடந்துகிட்ருக்குது. இதில் என்ன ப்ராப்ளம்னா, ஆரம்பத்தில் இருக்கிறது தான். இந்த 2001ல் பண்ண போலியான பட்டாவினால் இப்போ நான் அதை வந்து நாம் வந்து உள்ளே கொண்டு போக முடியல. ஏன்னா முன்னாடி இருந்ததுன்னா எங்கள் தாத்தா பேர், அவங்க வந்து தாத்தா பேர் இருக்கணும், சின்னராமையன்ற பேர் இருந்தால் மட்டும்தான் நம்ம பட்டாவில் பேரை ஏற்ற முடியும். அந்த அது மாதிரி இல்லைங்கிற போது இவங்க வந்து இந்த மாதிரி போலியான பட்டாக்கள் பத்திரங்கள் தயார் செய்து பண்ணி வச்சுருக்காங்க. பண்ணி வச்சுட்டு இதை நான் வந்து இப்போ ஆர்டிஇ மூலியமாகவும் இல்லை நேரடியாக தாசில்தார் ஆஃபீஸில் ஆர்டிஓ, டிஆர்ஓ, மாவட்ட ஆட்சியர் எல்லாத்துக்கும் நான் மனு கொடுத்துருக்குறேன். கொடுத்து 2 வருஷமாக டைரெக்டாக கேம்ப் போட்டிருக்கிறதுல எல்லாமே மனு கொடுத்துமே இன்னுமே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ கோட்டாட்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம்னு வச்சுக்கோங்க. கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்து அவர் வந்து இங்கே பாஸ் பண்ணிடுறாரு நம்பியூர் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு. அவங்க 2 வாரத்தில் இந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொண்டு வாங்க, 2 மாதத்தில் விசாரணை செஞ்சு அறிக்கை கொடுங்க அப்படிங்கிற போது இவங்க நம்பியூர் தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து எது போலியான இதாக இருந்தால் உடனடியாக எடுக்கிறாங்க. போலியான நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இப்போ நம்பியூர் தாலுக்கா ஆஃபீஸில் நீங்கள் போயிட்டு நம்ம பத்திரமெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஏதோ எடிட் கிடிட் பண்ணி ஏதோ பழைய பேர் உங்கள் பேரில் எடிட் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டிங்கன்னா அவங்க பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க பேரில் பட்டா பத்திரம் எது வேணால் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ நான் தான் சொல்கிறேனே, எது விசாரணையில இல்லை, நேரடியாக வந்து விசாரிக்க மாட்டாங்க, இதே தான் பண்ணிக்கிறாங்க.
ரெண்டு ப இப்போ இந்த 11/2/2025 நேரடியாக வந்து சப்டிவிஷன் மறுபடியும் ஒரு சப்டிவிஷன் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் இதுக்குள்ளேயே விற்று அவங்களுக்குள்ளேயே பெரியம்மா தம்மையவங்களுக்குள்ளே விற்றுட்டு சப்டிவிஷன் பண்ணிக்கிறாங்க. 60 சென்ட் பூமியை வந்து சப்டிவிஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து அளக்காதையே நேரடியாக வந்து அளக்காதையே சப்டிவிஷன் ஆயிருக்கு, உட்பிரிவு ஆயிருக்கு. அதில் உங்களுக்கு நேரடியாக வந்து அளந்து பார்த்தீங்கன்னா அவங்க 40 சென்ட் தான் அந்த இடத்துல இருக்குது. ஆனால் இவங்க 60 சென்ட்டுக்கு சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க நேரடியாக வந்து அளக்காதையே. இது இப்படி நடக்குது. இப்போ நம்பியூர் தாலுக்கா ஆஃபீஸில் அதிகாரிகளுடைய வேலை இதுதான். இப்போ நாம யார் போனாலுமே இந்த மாதிரி தான் நடக்குது. இப்போ அதுக்கு வந்து நாங்கள் வந்து கரெக்டான ப்ரூஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து எந்த ஆதாரமுமே முன்னாடி இருக்கிற இந்த போலி பத்திரங்க இல்லை வாரிசு சர்டிஃபிகேட்டோ எதுவுமே கொடுக்காத நேரடியாக இப்படி பண்ணிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு உண்மையான ஒரிஜினலான கொண்டு நீங்கள் போய் அவங்கள அவங்க அலக்களிக்கப்படுகிறார்கள். இப்போ நான் வந்து இது மாதிரி போலியாக நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா தவறு பண்ணிட்டாங்க, அதை வந்து தப்புன்னு சொல்கிறதும் இல்லை, இல்லை இதுவும் பண்ணுனா அதில் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி நம்பியூர் தாலுக்கா ஆஃபீஸில் நடந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து எங்கிட்ட சரியான ஆதாரங்கள் இருக்குது, எல்லாமே நான் கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க, நான் ஆர்டிஐ மூலியம் போட்டதும் பண்ணியிருக்கு. ஆனால் வந்து நம்ம கொடுக்குறங்கிறத வந்து எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதான் இருக்கிறாங்க இந்த நாள் வரைக்கும். அந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இது வந்து கலெக்டர் ஆஃபீஸ்கிட்டையும் கலெக்டர்கிட்டையுமே இல்லை ஆர்டிஓ DO எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இன்ஃபார்ம் பண்ணாலும் அவங்க வந்து இவங்க மூலியமாக தானே வந்து விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை இவங்க வந்து எதுவுமே எடுக்கிறதில்ல. ஒரு 2 மாதம் 1 மாதம் இருக்கிறாங்க, அப்படியே அமைதியாக இருக்கிற போது அப்படியே விட்டுறாங்க. அப்புறம் அவங்க கலெக்டருக்கு அவருக்கு என்ன தெரியும், அங்கேருந்து அவர் வந்து இவங்க அனுப்பிச்சுனா தான் அவங்க பார்க்க முடியும். அந்த மாதிரி அங்கேருந்து இவங்க வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க போது அவங்க வந்து நம்ம ரிப்ளை கொடுக்குறோம். இருந்தாலும் அந்த மாதிரி அவர் கொடுக்குறோம், அவர் எடுக்கிற ஆக்ஷன் அந்த டைம் நான் மறுபடியும் இந்த வாரம் மறுபடியும் இது பண்ண போகிறேன். மறுபடியும் அது கோர்ட்டு மூலியமாகவும் நாங்கள் அதை ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்குறோம். அது அடுத்த பிரச்சனை. ஆனால் வந்து அந்த நம்பியூர் தாலுக்கா ஆஃபீஸில் இந்த மாதிரி அதிகமாக நடக்குது. போலியான பத்திரங்கள், போலியான பட்டா, இது வச்சு அவங்க வந்து டாக்குமெண்ட்டுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உண்மையான பட்டாதாரர்கள், உண்மையான வாரிசுகள் அதெல்லாம் போனால் யாரும் கொடுக்கறதில்ல. இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அது நம்ம என்ன எங்கே போய் சொன்னாலுமே அது ஒரு பயங்கரமான ஒரு போராட்டமாக தான் இருக்குது. ஆனால் எதுவுமே வந்து பொறுமையாக இருந்து வெற்றி காணுங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்குவோம். ஆனால் இந்த மாதிரியுமே நம்பியூர் தாலுக்கா ஆஃபீஸில் நடந்துட்டுருக்குது மக்களே. அதனால் மக்கள் சிந்திச்சு கரெக்டான வழியில் போய் பாருங்கள். முடியலன்னா மறுபடியும் ஆர்டிஓ கலெக்டர் மூலம் மனு கொடுங்க. அப்பவும் முடியலன்னா கோர்ட்டு மூலம் தான் போக வேண்டியதாக இருக்குது. அதுதான் நம்ம நிதர்சனமான உண்மை. இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம்.